எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி செட்டிநாடு கார குழிப்பணியாரம் காய்கறி வச்சு நம்ம செய்யலாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து 2 கப்பு வந்து புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் டிஃபன் அரிசி, குண்டு அரிசி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. 2 கப்பு புழுங்கல் அரிசி, 1 கப்பு வந்து பச்சரிசி எடுத்துக்கங்க. பாருங்கள், இப்போ 1 கப்பு பச்சரிசி, அதே கப் அளவு வந்து உளுந்தும் சேர்த்துருங்க. கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கணும். நல்லா ஊறணுங்க. 5 மணி நேரம் நல்லா ஊற வைப்போம். நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலம்பி கழுவி எடுத்துப்போம், சுத்தம் பண்ணி. இப்போ மிக்சி ஜாரில் நம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். மூடி வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ மதியம் அரைச்சிருக்கேன். ஈவினிங்காக நம்ம கார பணியாரம் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா லைட்டாக பாதி புளிச்சு வந்திருக்கு. இந்த அளவு இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம தாளிப்புலாம் ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, கறிவேப்பிலை, முந்திரி, பீன்ஸ் எடுத்துருக்காங்க. இப்போ கடாய் எண்ணெய் வச்சிருவோம், எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் விட்டுருங்க கொஞ்சம். கடுகு, சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டங்க. பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும் பொன்னிறமாக. முந்திரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகாய் அதுவும் சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வேணாம், நல்லா பாதி வதங்கினா போதுங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுப்போம். இப்போ காய்கறிங்க கேரட், பீன்ஸு எடுத்திருக்கேன், அதுவும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கங்க அது கூடவே.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மாவில் உப்பு இருக்கும், உப்பு சேர்த்து தான் வச்சுருக்கோம். இது ஆறின பிறகு மாவோடு சேர்த்து கலரிக்கலாம். மாவு கொஞ்சம் உப்பு நான் கலந்து விட்டு நம்ம பணியாரம் சுட வேண்டியதுதாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சட்னி கூட தேவையில்ல, அப்படியே வெறுமனே சாப்பிடவே நல்லாயிருக்கும். இப்போ பணியார குழி பணியாரத்தில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. முக்கால்வாசி அளவுக்கு மாவு ஊற்றுங்க. அது நல்லா வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால் அப்படியே விடுங்க. திருப்பி விடுங்க. ஒன்று ஒன்றா திருப்பி விட்டால் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கும். சிம்மில் வச்சுக்கணும் நம்ம திருப்பி விடும்போது. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ காலையில் டிஃபனுக்கு சட்னி வச்சு பரிமாறினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.